Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எரேமியா முப்பத்தொன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா முப்பத்தொன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக சொன்ன கர்த்தர் தான் இப்பொழுது என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார். யார் அவருடைய ஜனங்கள் என்றால் அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவருடைய ஜனங்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய ஜனங்கள், அவருக்கு பிரியமாய் வாழ்கிறவர்கள் அவருடைய ஜனங்கள், அவரை மகிமைப்படுத்துபவர்கள் அவருடைய ஜனங்கள். என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்கிறார். என் ஜனங்களால் நிரம்பியிருக்கும் என் பட்டணங்கள் நன்மையினால் பரம்பியிருக்கும் என்று சகரியா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லோரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு, அதாவது அவரிடம் இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படிக்கு வகை தேடினார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனமாயிருக்க தெரிந்து கொண்டார் என்று மோசே சொன்னதைப் போல கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாமே அவருடைய ஜனங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தேடி அவருக்கு பின்பாக சென்றவர்களுக்கு அவர் ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். அவர்கள் அனைவரும் திருப்தியாக சாப்பிட்டது போக மீதம் எடுக்கப்பட்டது. எனவே நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் நமக்கு கொடுக்கும் நன்மையால் நாம் திருப்தி அடைவோம், திருப்தியாக வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் அழைக்கப்பட்ட, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய ஜனங்கள் நாங்கள். எனவே எங்களை நீர் நன்மையினாலும் கிருபையினாலும் திருப்தியடைய செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்கள் மேலே இருந்து, எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.